கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அமைதியில் இறைவேண்டல். திருப்பாடல்கள் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள். வேற்றினத்தாரிடையே நான் உயர்ந்திருப்பேன். பூ உலகில் நானே மாட்சியுடன் விளங்குவேன். பிரியமானவர்களே, நாம் மனிதரோடு உறவாடுகையில் சில நேரங்களில் நாம் பேச வேண்டும், சில நேரங்களில் நாம் பேசாதிருக்க வேண்டும். இறைவனோடு கொள்ளும் உறவாடலின் இறைவேண்டலிலும் இத்தகைய வேறுபாடுகள் இருக்கின்றன. பேசி இறைவேண்டல் செய்வதற்கு ஒரு காலம் என்றால், அமைதியில் இறைவேண்டல் செய்வதற்கும் ஒரு காலம் இருக்கிறது. எப்படி நாம் நின்று கொண்டு, அமர்ந்து கொண்டு, முழந்தாளிட்டு இறை வழிபாட்டில் கலந்து கொள்கிறோமோ, அதே போன்று சில வேளைகளில் குரல் எழுப்பியும் சில வேளைகளில் அமைதியிலும் நாம் இறைவேண்டல் செய்ய வேண்டும். இறைவாக்கினர் எலியாவை இறைவன் அழைத்த போது சுழற்காற்று, நிலநடுக்கம், தீ போன்றன எழுந்தன. ஆனால் அவற்றில் இறைவன் இல்லை. அதற்கு பின் அடக்கமான மெல்லிய ஒலி கேட்டது. அதில்தான் எலியா இறைவனை சந்தித்தார். சில வேளைகளில் ஆர்ப்பாட்டமான வழிபாடுகளிலோ ஆரவாரமான இறைவேண்டலிலோ சந்திக்க முடியாத இறைவனை நம் உள்ளத்தின் ஆழ்ந்த அமைதியிலும் நமக்குள்ளே அவர் பேசும் மெல்லிய ஒலியிலும் கண்டுகொள்ள முடியும். எனவேதான் அமைதி கொண்டு நானே கடவுள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று வேதம் கூறுகிறது. அமைதியின் கனி இறைவேண்டல் என்பது அன்னை தெரசாவின் பொன்மொழி. நாமும் அமைதியோடு ஆண்டவர் திருமுன் காத்திருப்போம். அவர் நம் தேவைகள் அனைத்தையும் சந்திப்பார். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் அமைதியில் உம்மோடு உறவாட உதவி செய்யும் இறைவா.